நடிகை simran மும்பையில் பிறந்து வளர்ந்த பெண். விஐபி படத்தின் மூலம் தமிழில் அறிமுகமான இவர் திருமணத்திற்கு பின் சினிமாவிலிருந்து விலகியிருந்தார். அதன் பின் தற்பொழுது மீண்டும் நடிக்க தொடங்கியுள்ளார். அந்த வகையில் சமீபத்தில் குட் பேட் அக்லி படத்தில் கேமியோ ரோலில் நடித்திருந்தார். கடைசியாக இவர் நடிப்பில் சில மாதங்களுக்கு முன் touristfamily திரைப்படம் வெளியானது. இப்படத்திற்கு ரசிகர்கள் மத்தியில் நல்ல வரவேற்பு கிடைத்தது. இந்நிலையில் தமிழ் சினிமா கொண்டாடும் நடிகையாக வலம் வரும் simran தற்பொழுது தயாரிப்பு நிறுவனத்தை தொடங்கியுள்ளார். ஃபோர் டி மோஷன்ஸ் பிக்சர்ஸ் என இந்த நிறுவனத்திற்கு பெயரிடப்பட்டுள்ளார். சிம்ரனின் கணவர் தீபக் இந்த தயாரிப்பு பணிகளை பார்த்துக் கொள்ளவிருக்கிறார். இந்நிறுவனம் சார்பில் த்ரில்லர் ஆக்ஷன் கதை களத்தில் உருவாகும் புதிய படம் ஒன்று உருவாகியிருக்கிறது. இதில் நடிகை simran லீட் ரோலில் நடிக்க உள்ளார். இந்த படத்தை அறிமுக இயக்குனர் lokeshkumar இயக்குகிறார். படத்தில் போஸ்டர் கூட சமீபத்தில் வெளியிட்டார். The last one என்ற படத்திற்கு பெயரிடப்பட்டுள்ளது. படப்பிடிப்பிற்கான முதற்கட்ட பணிகளில் simran தீவிரமாக ஈடுபட்டுள்ளார் என தகவல் வெளியாகியுள்ளது.
இது போன்ற சினிமா மற்றும் சீரியல் சம்மந்தமான தகவல்களை தெரிஞ்சுக்க cine times சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.